இது ஏதோ கோயில் தேர் திருவிழாவுக்காக தயாராகி இருக்குன்னு பார்த்துடாதீங்க, கிடையவே கிடையாது. இது ஒரு அரசு பள்ளியோட ஆண்டு விழாவிற்காக தயாராகி இருக்கு. இந்த அரசு பள்ளி எங்கே இருக்குன்னா பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டத்தில் கொத்தவாசல் ஒன்றியத்தில் இருக்குது. இது வந்து கொத்தவாசல் அரசு பள்ளி அப்படின்னா அங்கே இருக்க எல்லோருக்குமே தெரியும். ரொம்ப அற்புதமான அரசு பள்ளி. இதனுடைய ஆண்டு விழா இன்று மாலை 5:30 மணிக்கு நடைபெற இருக்குது. நேற்று இரவு முழுக்க மாணவர்களும் ஆசிரியர்களும் அந்த ஊர் மக்களும் சேர்ந்து இந்த திருவிழாவை தயார் பண்ணியிருக்காங்க. ஆண்டு விழாவே இவங்க திருவிழா போல் கொண்டாடுவாங்க. இது எப்படி எனக்கு தெரியும்னா, ஒரு முறை இந்த பள்ளியோட ஆண்டு விழாவுக்கு நான் சிறப்பு விருந்தினராக சென்று வந்த அனுபவம் உண்டு. அதை ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்காக இப்போ பார்க்கலாம். 2016-17 நடைபெற்ற ஆண்டு விழாவுக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. சிறப்பு விருந்தினராக நான் போயிருந்தேன். அதற்கு என்னுடைய பெயரை போட்டு வரவேற்பு பலகை வச்சுருந்தாங்க. நான் போய் உட்காந்துருக்கிறேன். ஒரு சாயந்தரம் 6 மணிக்கு இந்த ஆண்டு விழா ஆரம்பித்தது. நிறைய மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டியில், பேச்சு போட்டியில் வென்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா. இது அந்த ஊர் மக்கள் இந்த பள்ளிக்கு கொடுக்குற நன்கொடை திருவிழா இது. அதன் பிறகு வெளிப்பள்ளி ஆசிரியர்களுக்கு சிறப்பு செஞ்சோம். இந்த பள்ளியை சேர்ந்த, அதாவது கொத்தவாசல் பள்ளியை சேர்ந்த ஆசிரியர்கள் எனக்கு கொடுத்த நினைவு பரிசு. கொத்தவாசல் பள்ளி ஆசிரியர்களோடு நான் எடுத்துக்கொண்ட குழு புகைப்படம். அந்த பள்ளி மாணவர்களோடு நானும் ஆட்டமாடிய அற்புதமான காட்சி. அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குங்க அது. அப்பள்ளியின் ஆசிரியர் இளவழகன் அவ்வளவையும் செய்வார். அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். ஸோ ஃப்ளாஷ்பேக் ஓவர், நாம் கம் டு லைஃப். அவ்வளவு அற்புதமான பள்ளி, அற்புதமான ஆசிரியர்கள், அற்புதமான மாணவர்கள். இன்று மாலை 5:30 மணிக்கு மீண்டும் ஒரு கொண்டாட்டத்துக்கு இந்த ஊர் தயாராகி இருக்குது. அதனுடைய விழா அழைப்பதில் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஆண்டு விழா 2025. இந்த பள்ளியோட ஆண்டு விழாவுக்கு அரியலூர் முதன்மை சார்பு நீதிபதி ரைஹானா பர்வீன் வராங்க. வேப்பூர் வட்டார கல்வி அலுவலர்கள் சம்மணசுமேரி, கண்ணதாசன் ஆகியோரும் வராங்க. இந்த ஆண்டு விழா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு திருவிழா போல களைகட்டும். வந்து பாருங்க, அசந்துடுவீங்க. சாதி மத பேதம் இல்லாமல் ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த பள்ளியோட இந்த ஆண்டு விழாவை திருவிழா போல கொண்டாடுவாங்க. விழா சிறப்பாக நடைபெற Vaalu TVயின் அன்பான வாழ்த்துக்கள்.